தெரியுமா, குரூப் ஃபோர் எக்ஸாம் எழுதின எல்லாத்துக்குமே கண்டிப்பாக மூணு கொஷினுக்கு கிரேஸ் மார்க் அவைலபிளாக இருக்குதுங்க. அந்த மூணு கொஷின் எது, புக்கில் என்ன ப்ரூஃப் இருக்குது அப்படிங்கிறத இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். Hi hello government officers, welcome to daily five minute study. First time நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டெலிகிராம் அண்ட் இன்ஸ்டாவில் நிறைய ஃப்ரீ நோட்ஸ் கொடுத்துக்கிட்டு இருக்கோம், அதுக்கான லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, அதையும் யூஸ் பண்ணிக்கோங்க. Okay, so first of all வந்து நீங்கள் கிரேஸ் மார்க் அப்ளை பண்ணுறதுக்கு லாஸ்ட் டேட் வந்து இருபத்தி ஆறு அப்படிங்கிறத நம்ம பார்த்துட்டோம். ஸோ ஈவினிங் ஃபைவ் ஃபார்ட்டி ஃபைவ்க்குள்ளே நீங்கள் அதை ஆன்லைனில் அப்ளை பண்ணணும். அதில் என்னென்ன கேள்விகள் இருக்குது, அந்த மூணு கேள்விகளுக்கான புக் ப்ரூஃப் எங்கே இருக்குது அப்படிங்கிறதையுமே நம்ம ப்ரூஃபாக அட்டாச் பண்ணால் மட்டும்தான் அதை கன்சிடர் பண்ணுவாங்க. ஸோ நேற்று தான் வந்து tentative official answer key release பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்க ரிலீஸ் பண்ண கொஷின் பேப்பரில் அந்த கொஷின் எந்த நம்பரோ அந்த நம்பர் மென்ஷன் பண்ணி தான் நீங்கள் கண்டிப்பாக சொல்லணும். ஸோ நீங்கள் ஒரு கொஷின் பேப்பர் உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க, அதில் உள்ள கொஷின் நம்பர் நீங்கள் சொல்லக்கூடாது. tnpsc ரிலீஸ் பண்ண டென்டேட்டிவ் அஃபிஷியல் ஆன்சர் கீழே உள்ள கொஷின் நம்பர் படி தான் நீங்கள் வந்து கீ சேலஞ்ச் கண்டிப்பாக பண்ணணும். ஸோ அந்த கொஷின் நம்பரை யூஸ் பண்ணிக்கோங்க, ஏன்னா நிறைய பேருக்கு கன்ஃபியூஷன் இருக்குது. அதே மாதிரி செகண்ட் ஒன் கிரேஸ் மார்க்கு அப்படின்னா எல்லாருக்குமே தான் கொடுப்பாங்க, ஒரு சிலருக்கு மட்டும் கொடுக்க மாட்டாங்க. ஸோ எக்ஸாம் எழுதுன எல்லாருக்குமே அந்த மதிப்பெண் வந்து கண்டிப்பாக ஆட் ஆகும். ஓகே, ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பார்த்திங்கன்னா எண்பத்தி ஆறாவது தமிழில் மனோன்மணியத்தின் கிளைக்கதை சிவகாமியின் சபதம் நூலின் தொடக்கத்தில் கடவுள் வாழ்த்துடன் தமிழ்தாய் வாழ்த்தும் இடம்பெற்றுள்ளது. எளிய நடையில் வெண்பாவால் அமைந்தது. மனோன்மணியம் தமிழின் முதல் பாவடிவ நாடக நூல். இதுக்கான சரியான விடை பார்த்திங்கன்னா ஒன்று, இரண்டு மற்றும் நாலாவது பாயிண்ட் சரின்னு கொடுத்துருக்காங்க. பட் இந்த ஒன்றாவது பாயிண்டில் வந்து பார்த்திங்கன்னா சிவகாமியின் சபதம் அப்படின்னு இருக்குது. பட் நம்மளுக்கு புக்கில் பார்த்திங்கன்னா சிவகாமியின் சரிதம் அப்படின்னு தான் கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ இந்த கொஷின் வந்து கொஸ்டினே வந்து தப்பு அப்படின்னு கொடுக்கலாம். ஏன்னா இது வந்து அவங்க பிரிண்ட் பண்ண கொஸ்டின்லேயே வந்து இந்த வார்த்தை மாறி இருக்குது. ஸோ அப்படின்னு சொல்லி இந்த கொஷினுமே வந்து நீங்கள் கீ சேலஞ்ச் தாராளமாக பண்ணலாம். நெக்ஸ்ட் ஒன் பார்த்திங்கன்னா நூற்றி முப்பத்தி ஆறாவது கேள்வி, பின் வருவனவற்றில் எந்த மாநிலம் சதுப்பு நில மானை மாநில விலங்காக கொண்டுள்ளது? Which one of the state has swamp deer as its state animal? So இது வந்து பார்த்திங்கன்னா நைன்த் ஸ்டாண்டர்ட் புக்கில் இருக்குது. ஸோ ஸ்வாம்ப் டியர் சதுப்பு நில மான் அப்படின்னா அது வந்து மத்திய பிரதேசம் தான் சரியான விடை. ஆனால் நமக்கு ஆப்ஷனில் பார்த்திங்கன்னா Kerala, Nagaland, Haryana, Maharashtra, answer not known இப்படி தான் கொடுத்துருக்காங்க. மத்திய பிரதேஷ் தான் கரெக்டான ஆன்சர், புக்லையும் இருக்குது ப்ரூஃபு. ஆனால் அந்த ஆப்ஷனே இல்லை. நம்மளுக்கு இவங்க டென்டேட்டிவாக மகாராஷ்டிரா அப்படின்னு வந்து tnpsc கொடுத்துருக்காங்க. ஸோ கரெக்டான விடை மத்திய பிரதேஷ். பட் tnpsc மகாராஷ்டிரான்னு கொடுத்துருக்காங்க. சாய்ஸ்லேயுமே கரெக்டான ஆப்ஷனே அவங்க கொடுக்கல. அதனால் இதுக்கு கண்டிப்பாக வந்து உங்களுக்கு கிரேஸ் மார்க் கிடைக்கும். இதுக்கும் நீங்கள் கீ சேலஞ்ச் பண்ணலாம். அடுத்ததாக தமிழ்லேயே இன்னொரு கேள்வி, இருபத்தி எட்டாவது கேள்வி, கிறிஸ்துவின் வருகையை அறிவித்த முன்னோடி யார்? இதில் வந்து ரெண்டு ஆப்ஷன் வந்து கரெக்ட் அப்படின்னு ஆர்கியூமெண்ட் போயிட்டுருக்கு. ஒன்று வந்து அருளப்பன், ஒன்று வந்து யோவான். இது வந்து டென்த் ஸ்டாண்டர்ட் புக்கில் இருக்குது.
கிறிஸ்துவிற்கு முன் தோன்றியவர் திருமுழுக்கு யோவான், இவரை அருளப்பன் என்றும் குறிப்பிடுவார் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ புக்கில் வந்து திருமுழு திருமுழுக்கு யோவான் கொடுத்துருக்காங்க. அவரோட இன்னொரு நேம் தான் வந்து அருளப்பன் அப்படின்னு சொல்லப்படுது. ஆனால் ஆப்ஷன் நமக்கு யோவானும் இருக்குது, அருளப்பனும் இருக்குது. ஸோ சிலர் வந்து இதில் யோவான் வந்து டிக் பண்ணியிருப்பீங்க, சிலர் வந்து அருளப்பன் கொடுத்துருப்பீங்க. பட் ஆனால் நம்மளுக்கு ரெண்டு பேருமே ஒன்று தான், அவங்களுக்கு இன்னொரு நேம் அருளப்பன் அப்படின்னு கொடுத்துருக்கிறதுனால கொஸ்டின்லேயே வந்து சாய்ஸ் தப்பாக இருக்குது. ஸோ ஒரே கேள்விக்கான ரெண்டு விடைகளை தனித்தனி ஆப்ஷனில் கொடுக்கப்பட்டிருக்குன்னு இந்த கொஸ்டின் நீங்கள் கீ சேலஞ்ச் பண்ணலாம். இதுக்குமே வந்து கிரேஸ் மார்க்கு எல்லாருக்குமே கிடைக்க வாய்ப்பு இருக்குது. அல்லது இந்த கேள்விக்கு ஏ அல்லது பின்னு சூஸ் பண்ணவங்களுக்கு மட்டும் கிரேஸ் மார்க் கொடுக்கவும் வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த மூணு கேள்வியில் நீங்கள் என்ன ஆப்ஷன் கரெக்டாக மென்ஷன் பண்ணீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். ப்ளஸ் உங்களுக்கு எவ்வளோ கிரேஸ் மார்க் கிடைக்க வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறதையும் கமெண்ட் பண்ணுங்கள். I hope enjoy this video. Thank you. Always keep smiling, keep studying.